வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர்த் மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் கன்சிஸ்டன்சிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. நான் நேற்று உங்கள்கிட்ட பேசுகிறச்ச ஸ்டார்ட் ஸ்மால் அப்படிங்கிற அட்வைஸும் கொடுத்தேன். சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பாருங்கள், எது கரெக்டாக ஆகுதோ அதை பெருசாக்கிட்டே போங்க, எது ஒர்க் அவுட் ஆகலையோ அதை விட்டுடுங்க. அதில் நாராயண்மூர்த்தி, பிரேம்ஜி, சரவணபவன், பைஜு ரவீந்திரன் இது மாதிரி பல கேஸுங்களை ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு சொன்னேன். சரி, கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஸ்மால் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, அடுத்தது ரொம்ப க்ரூஷியலாக இருக்கிறது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது. இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது ரொம்ப க்ரூஷியல். கன்சிஸ்டன்சினா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. சின்ன சின்ன எஃபர்ட்டை நீங்கள் போட்டிங்கள்ல, அது கரெக்டாக வந்துச்சுல்ல, அதை கரெக்டாக வந்துடுச்சுன்னா ரெகுலராக அந்த எஃபர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு ரெண்டு விஷயத்தில் I want to become consistent. I try, it is very difficult. ஒன்று, டெய்லி கார்த்தால் ட்ரெயினோட வேலை செய்யணும். ரிசல்ட் வருதா வருது இல்லையா அப்படிங்கிறது எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. என் உடம்பு இருக்கிற லெவல்லேருந்து இன்னும் மோசமாக போயிடக்கூடாதுங்கிறது தான் என்னோடய கோல். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டரை வருஷமாக டோட்டலாக வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் ட்ரைனிங் மிஸ் பண்ணியிருப்பேன். That is டோட்டலாக ஒரு தேர்ட்டி மந்த்ஸில் டூ மந்த்ஸ் மிஸ் பண்ணியிருப்பேன். அறுபதுலேருந்து எழுபது நாள் மிஸ் பண்ணியிருப்பேன். மீதி எல்லா வாரத்துலேயுமே ஆறு நாலுலேருந்து அஞ்சு நாள் டெஃபினட்டாக ட்ரெயின் பண்ணியிருப்பேன். நான் மிஸ் பண்ணது, நான் ஃபாரின் ட்ராவல் போனது, வெளியூருக்கு போனது, இது மாதிரி காரணத்தினாலையும் உடம்பு சரியில்லாமல் சில கோல்டு ஃபீவருங்கிறதுனாலையும் மிஸ் பண்ணது. இந்த வெளிநாட்டுக்கு போகிறச்செல்லாம் சிங்கப்பூர், ஜப்பான், இது மாதிரி துபாய், இது மாதிரி ஊர்லலாம் நிறைய நடக்கணும். அந்த நடக்கிறது கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிச்சு. ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது நாள் ட்ரைனிங் மிஸ் பண்ணியிருப்பேன்னு வைங்க.
பட் இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது என்ன ரொம்ப பெருசாக ஹெல்ப் பண்ணிது. அட்லீஸ்ட் எனக்கு ஒன்றும் பெருசாக படுத்தாமல் இருந்தது. அதே சமயத்தில் I am feeling more energetic. என் லைஃப்பில் நான் மோர் எனர்ஜி எனக்கு வந்தது. இது வந்து என்னோடய லைஃப்பில் பெட்டர் சாய்ஸ் எடுக்கிறதுக்கு என்னை எனேபிள் பண்ணுது. கார்த்தால் பண்ணுறச்ச அவன் கழுத்தை நெருக்கலாம் போல் உங்களுக்கு கோவம் வரும். அந்த கார்த்தால் நெருக்கிற சமயத்தில் பல்ல கடிச்சு நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி வேலையை ஆரம்பிக்கிறச்ச த்ரூ அவுட் the டே உங்களுக்கு எனர்ஜி வரும். நீங்கள் அன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணலைன்னா ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிடும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறது. ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு பேப்பராவது படிக்கணும். அட் அ டைம் ஒரு புக்காவது படிக்கணும். இது மாதிரி படிக்கிறச்ச உலகத்தில் என்ன நடக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெரிகிறது. இந்த உலகத்தில் என்ன நடக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நம்மளால் ஒரு மாதிரி ஒரு பிஸ்னஸை எப்படி வேல்யூ பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிகிறது. அந்த அப்போது உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு பிஸ்னஸை கரெக்டாக வேல்யூ பண்ணக்கூடிய ஸ்கில் செட் நம்மளுக்கு வருது. நிறைய படிக்கிறதுனாலையும் இமோஷனை வந்து தள்ளி எடுத்து வைக்கிறதுனாலையும் எது கரெக்டு எது தப்புங்கிற டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுது. இது எல்லாமே இந்த ரெண்டு ஹேபிட்டை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறது. ஒரு ஒரு நாளைக்கும் நான் வெயிங் ஸ்கேலில் ஏறி நின்று என் வெயிட்டு குறைஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்தா டெஃபினட்டாக டிசப்பாயிண்ட் ஆகிடுவேன். அப்புறமா ச்சே வெயிட்டே குறையலப்பா, அதனால் நான் பண்ணுறதில்லைன்னு நிறுத்திடுவேன். ஏன்னா பண்ணுற டிஃபிகல்ட் திங்ஸை ஆட்டோமேட்டிக்காக விடுறது ரொம்ப ஈஸி. இப்போ நான் படிக்கிறேன், படித்ததில் எனக்கு இம்பேக்ட் வரலப்பா, இன்றைக்கி நான் பத்து பேப்பர் படித்தேன், எனக்கு ஒரு ஸ்டாக்கும் கிடைக்கல, அந்த படிக்கிறத நான் விட்டுட்டா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலை. சார்லி மங்கர் என்ன சொன்னார்னா, பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது பையிங் அண்ட் செல்லிங்கில் கிடையாது, but is made by waiting. வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற நம்பர் ஆஃப் டெசிஷன்ஸ் கம்மியாக இருக்கலாம், பட் எந்த டிசிஷன் எடுக்கணுங்கிறது நம்மளால் படிக்கிறதுலேருந்து தான் கற்றுக்க முடியும். ஒன்ஸ் அதை படித்து முடிச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையிலேயே மூணு நாலு பெரிய சான்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வாழ்க்கையில் இருக்கிற மூணு நாலு பெரிய சான்ஸை எடுத்தோன்னா நம்ம வாழ்க்கை கம்ப்ளீட்டாக டேர்ன் அரவுண்ட் ஆகி பெட்டர் ஆகிடும்.
பட் இது மாதிரி எட்ஜோட சான்ஸ் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த அபூர்வமான சான்ஸ் கிடைக்கிறச்ச அதை நம்ம கிராப் பண்ணணும். அந்த சான்ஸ் வருமா வராதான்னு நம்மளுக்கு சொல்கிறதுங்கிறது நம்மளோட கன்சிஸ்டண்ட்டான ஹேபிட். நம்மளோட ஹேபிட் கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னா அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையான்னு தெரியலன்னா நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே ஆக முடியாது. ஸோ உங்களுக்கு any hope of being successful, வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்காவது கொஞ்சமாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப கீ. இந்த பெரிய பெரிய பிளேயரெல்லாம் ட்ரைனிங் வீடியோங்கிறது இதில் வரும், உங்களோட யூடியூப்பில் இருக்கும். நீங்கள் அது பார்த்து போடுங்க. ராஃப் நடால் இப்போ அவன் கேரியர் முடிய போகுது. அவன் ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயர். எனக்கு எதுக்கு அந்த நடாலை பிடிக்கும்னா, அவனோட டைமில் இன்னும் ரெண்டு பெரிய டென்னிஸ் பிளேயர் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் ஃபெட்ரர். ஃபெட்ரரும் இவனும் ரொம்ப க்ளோஸு. நார்மலாக ஒரு அப்பனன்ட் ரிட்டையர் ஆகிட்டான்னா அப்பா எதிரி ஒழிஞ்சான் அப்படின்னு இருக்கணும். ஆனால் ஃபெட்ரரோட ஓன் ஒப்பாரி வச்சது நடால் தான். அவனோட ட்ரைனிங் வீடியோ எவ்வளோ கன்சிஸ்டன்ட்னா, க்ளேயில் ட்ரெயின் பண்ணி வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். எல்லா ட்ரைனிங் வீடியோலேயும் ட்ரைனிங் முடிச்சுட்டு பெரிய பெரிய பிளேயர்லாம் அப்படியே எல்லாத்தையும் போட்டு போயிடுவான். கூட இருக்கிற கோச்சோ அசிஸ்டண்ட்டோ தான் எல்லாத்தையும் எடுத்து வைப்பான். ஆனால் நடால் என்ன பண்ணுவான்னா, ட்ரைனிங் முடிச்ச அப்புறம் அந்த கோர்ட்டு க்ளே கோர்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த நெட்டை மேலேயும் கீழேயும் இழுத்து அது வரைக்கும் பண்ணிட்டு தான் அன்றைக்கி ரெஸ்ட் எடுப்பான். That is court அவன் ட்ரைனிங்க்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் கோர்ட்டை விட்டுட்டு போவான். நோ ஒண்டர் நடால் இவ்வளோ பெரிய பிளேயர். இது மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த கோர்ட்டு மேலே அவன் காட்டின பக்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி you have to show up every day. அதாவது எவ்ரி டே நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கணும். நம்ம நிறைய லாங் டேர்ம் வீடியோவை பற்றி பேசுகிறோம். ஆனால் இந்த இருபது வருஷத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளாக நீங்கள் மார்க்கெட்டில் இல்லாமல் போயிட்டீங்கன்னா, அந்த தேர்ட்டி டேஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பெரிய கெயின்ஸ் கிடைக்கும்ல, அதை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா அது ஹைன்சைட்டில் தான் தெரியும் அன்றைக்கி அது பெரிய கெயின்னு. ரீசண்டாக நான் எக்ஸைடை பற்றி படித்தேன். எக்ஸைடு ரொம்ப வருஷம் நூற்றி எழுபதில் இருந்தது. அதுக்கப்புறம் அழுது நூற்றி ஐம்பது நூற்றி எழுபதுன்னு இருந்தது. அப்புறம் அழுது அழுது இரநூத்தி ஐம்பதுக்கு போச்சு. இரநூத்தம்பதில் நான் பார்க்குறத விட்டுட்டேன்.
எனக்கு அபாடா ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அது இரநூத்தம்பதுக்கு கொண்டு வந்தோம், ஒழிஞ்சா போகிறோன்னு விட்டு போயிருக்கிறோம். ஆனால் அதை அப்படியே விட்டோம். அதை அப்படியே விட்டு கன்சிஸ்டண்ட்டாக everyday we turn up work. சடனாக இவி ஃபேக்ட்ரி ஆரம்பித்தா கொஞ்சம் ஏறிட்டு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுடான்னா டப்புன்னு அவனோட ஈவி டைஅப்பு கியாவும் ஹியூண்டாயும் அவன்கிட்ட பேட்ரி வாங்குறேன்னு இன்றைக்கி அந்த ஷேரோட விலை நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் நாலுலேருந்து அஞ்சு வருஷம் அந்த ஸ்டாக்கை வச்சுருக்கிறேன். நாலே முக்கால் வருஷம் அந்த ஸ்டாக் ஒன்றுமே பண்ணல. அதில் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியும் இருந்தது. அது ஹெச்டிஎஃப்சிகிட்ட விற்றுட்டு இவங்க ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸோட ஷேரை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்போ கூட இது ஏறலை. கடைசியில் நான் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் அதை ஃபாலோ பண்ண நிறுத்தின அப்புறம் குப்புன்னு ஏறி இன்றைக்கி நானூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. நான் கடைசியில் அந்த ஸ்டாக்கை பற்றி பேசாமல் இருந்த நானே இன்றைக்கி திரும்பி அதை பற்றி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் you have to show up to work. அது மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி அதை வாங்கி வச்சா மட்டும் போகாது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். கன்சிஸ்டன்சி தான் எனக்கு அங்கே ரிசல்ட் கொடுத்தது. ஒன்ஸ் நம்மளுக்கு பிரின்சிபல் நல்லா புரிஞ்சிருச்சுன்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணால் தான் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.